Hi guys, welcome back my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வேளாங்கண்ணி டூர் தான் நம்ம வந்திருக்கோம். நாகூர் முடிச்சுட்டு வேளாங்கண்ணி வந்தாச்சு. அந்த ஃபுல் டே vlog தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப ஷார்ட்டாக தான் நான் இந்த வீடியோ எடுத்தேன். வேளாங்கண்ணி வந்து இறங்கியாச்சு. நம்ம வந்து காலைல சாப்பாடை முடிச்சு நாகூர்லேருந்து நம்ம கிளம்பி வந்தோம். இப்போ இங்கே வேளாங்கண்ணி வந்து இறங்கியாச்சு. நம்ம வந்த கையோட இந்த சைடில் நம்ம அப்புறமாட்டி சுற்றி பார்த்துக்கலாம், கடைக்கெலாம் அப்புறமாட்டி போய்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பீச்சுக்குள்ளே எப்படா இறங்குவோன்னு தான் இருந்துச்சு. அப்படி வெயில் போட்டுச்சு, எப்படா தண்ணிக்குள்ளே போவோன்னு. அதுக்கப்புறம் நம்ம இந்த சைட்லாம் வந்து சுற்றி பார்த்துட்டு அப்படியே நம்ம கடையில் எல்லாம் வேணுங்கிற திங்ஸ்லாம் வாங்கிக்கலான்னு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம வந்து பீச் பக்கம் வந்தாச்சு. பீச்சு ஃபுல்லாக கூட்டமாக இருந்துச்சு. எந்த இடத்துல கூட்டம் கம்மியாக இருந்துச்சோ அந்த இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். எனக்கு பீச்லேயே வந்து மற்ற பீச்சோட இந்த வேளாங்கண்ணி பீச் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து குளிக்கிறதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். அலையெல்லாம் நல்லா வரும். தண்ணியும் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் நீட்டாக கிடக்கும். ஒரு கலங்கலாக இல்லாமல் நல்லா வந்து தண்ணி வந்து நீட்டாக இருக்கும். அதனால் இங்கே வந்து குளிக்கிறதுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். கடலுக்குள்ளே இறங்குறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு காப்பியை குடிச்சிட்டு போயிடலான்னு காப்பி வாங்கி அவங்களுக்கு குடிச்சிட்டு அப்படியே கடலுக்குள்ளே இறங்க ஆரம்பிச்சாச்சு. பசங்கள்லாம் செம்ம ஆட்டம். நாங்கள் வந்து பீச்சுக்கு வர்றதுக்கு முன்னாடியே பசங்கள்லாம் வந்துட்டாங்க. கடலில் இறங்குனது தான் தெரிஞ்சிச்சு. எத்தனை மணிக்கு வெளில வந்தோன்னே தெரியல. கிட்டத்தட்ட 3-4 மணி நேரம் கடலுக்குள்ளே இருந்திருக்கோம். வெளில வந்ததுக்கப்புறம் தான் மணியை பார்த்தா தெரியுது. அப்படியே குளித்ததில் டயர்டாயிருச்சு. அப்படியே அங்கனக்குள்ளே சுட சுட மீன் வறுத்து விற்றுட்டு இருந்தாங்க. அதில் அப்படியே பசங்களுக்கெல்லாம் மீன் வாங்கி கொடுத்துட்டு அங்கக்குள்ளே சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம வந்து இந்த பக்கம் கடை பக்கம் வந்தாச்சு. நம்ம பீச்சில் குளிச்சுட்டு முன்னாடி வந்து ரொம்ப தூரம் போகணும் குளிக்கிறதுக்கு. ஆனால் இப்போ வந்து பீச் பக்கத்துலேயே வந்து நமக்கு ரெஸ்ட் ரூம்லாம் கட்டியிருக்காங்க. நம்ம வந்து அங்கே வந்து நம்ம குளிச்சுட்டு நம்ம வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நிறைய கடையெல்லாம் போட்டிருந்தாங்க. அப்படியே நமக்கு தேவையான திங்ஸை வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்க வழியில் ஒரே கூட்டமாக இருந்துச்சு. என்னடான்னு இறங்கி பார்த்தா ஷூட்டிங் போயிட்டு இருந்துச்சு. அதை தான் அப்படியே கொஞ்சம் நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அங்கே உள்ள அண்ணன்ட்ட கேட்டோம், இது என்ன மூவிக்கு ஷூட்டிங் எடுக்கிறீங்கன்னு. மூவி இல்லைம்மா, சன் டிவி சீரியலுக்கு எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ தான் வந்து புதுசாக வருது ஒரு சீரியல், அதுக்கு தான் எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க.
ஒரு டீ கடை சீன் தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரமாக எடுத்துகிட்டு இருந்தாங்க. பர்ஃபெக்டாக வர வரைக்கும் அவ்வளோ நேரம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இதில் யார் நடிச்சிட்டு இருந்தாங்கன்னா, பாண்டியன் ஸ்டோரில் மல்லிகை கடையில் ஒரு காமெடி நடிகர் ஒருத்தர் இருப்பார், அவர் தான் நடிச்சிட்டு இருந்தார். அவரோட பேர் எனக்கு சரியாக தெரியல. வீடியோவில் வந்து ஃபேஸ் தெரியல, ரொம்ப கிட்டக்க வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் கொஞ்சம் எட்டி இருந்தே வீடியோ எடுத்தேன். அதனால் வந்து ஃபேஸ் தெரியல. அப்படியே கொஞ்ச நேரம் அங்கே வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. எங்கே வந்தோம்னா வேளாங்கண்ணிலேருந்து முத்துப்பேட்டைக்கு வந்துட்டோம். முத்துப்பேட்டைக்கு வந்துட்டு ஒரு ரூம் எடுத்து தங்கிட்டு மார்னிங் வந்து சரி மீன் மார்க்கெட் போயிட்டு மீன் வாங்கிட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி ரூம் எடுத்து தங்கியாச்சு. மார்னிங் வெள்ளனமே எந்திரிச்சு வந்தாச்சு. 6 மணிக்கெலாம் இங்கே மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். இந்த டயத்துக்கு வந்தால் தான் வந்து நமக்கு ஏலத்தில் எடுக்கும் போது நம்ம வந்து மீன் இறால்லாம் கம்மி ரேட்டில் எடுக்கலாம். நாங்கள் போன டயத்தில் வந்து கடலில் மீன் பிடிக்கலை, நிறுத்தி வச்சுருந்தாங்க. அதனால் ரொம்ப கடல் மீன்லாம் வரல. இந்த மாதிரி நம்ம மொத்தமாக ஏலத்தில் எடுத்தோம்னா கம்மி ரேட்டில் எடுக்கலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வீட்டுக்கு தேவையானது கொஞ்சம் நண்டு, மீன், இறால் இப்படி கொஞ்சம் கொஞ்சம் ஏலத்தில் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாச்சு. நீங்கள் இந்த மாதிரி வந்து ஏலத்தில் எடுக்கணுன்னா முத்துப்பேட்டையில் வந்து நம்ம இந்த மாதிரி 6 மணிக்கெலாம் போயிட்டோம்னா நம்ம இந்த மாதிரி ஏலத்தில் வந்து கம்மி ரேட்டில் எடுத்துக்கலாம்.
எதுல நமக்கு வருவாய் வருதோ அந்தந்த இதில் பார்க்க வேண்டியதான், சம்பாதிக்க வேண்டியது.
ஃபுல்லாக டூர்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு நம்ம வாங்கிட்டு வந்த மீன்லாம் வந்து உயிரோடு இருந்துச்சு. அதை தான் வந்து பாப்பா வந்து தண்ணியில் போட்டு விளையாண்டுட்டு இருக்கா. பாதி மீனை வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாச்சு. மீன், நண்டு இதெல்லாம் வந்து நம்ம கவர் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. இப்போ சமைக்கிறதுக்கு மட்டும் நம்ம வந்து எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வந்து சமைச்சிட்ருக்கோம். மீன் குழம்பு, இறால் கிரேவி, மீன் வறுவல் வந்து நம்ம வந்து சமைச்சாச்சு. 3 நாளாக ஹோட்டலில் சாப்பிட்டாச்சு. வீட்டுக்கு வந்து நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக அதெல்லாம் வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு குட்டியாக ஒரு தூக்கத்தை போட்டுருவோன்னு எல்லோரும் பரபரப்பாக சமைச்சிக்கிட்டு இருக்கோம். சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு ஒரு ரெஸ்ட் எடுத்துடலான்னு. இந்த விலாக் அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.